தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களின் பேருந்து நிலையம் உள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குற சீரீஸ்ல அடுத்ததா வந்திருக்க மாவட்டம் தான் திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையம். இதுக்கு முன்னாடி நாம சேலம், தருமபுரி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்களை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இந்த புதிய பேருந்து நிலையம் உள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாமா? சரி வாங்க உள்ள போலாம்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்லை இல்லைன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
வடிவேல் சொல்ற மாதிரி ஒத்துக்கிட மனசுலனாலையும் அதுதாங்க நெசம். திருவண்ணாமலை பழைய பேருந்து நிலையத்துக்கு மாற்றாக தான் இந்த புதிய பேருந்து நிலையத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட அந்த பழைய பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் செயல்பாட்டில் இருந்ததா சொல்லப்படுது. அதற்கு மாற்றாக தான் தற்சமயம் இந்த புதிய பேருந்து நிலையத்தை கொண்டு வந்திருக்காங்க. இங்கிருந்து எங்கெங்கெல்லாம் பேருந்து சேவை கிடைக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். புதிய பேருந்து நிலையம் பல பேருக்கு மகிழ்ச்சி, பல பேருக்கு வீழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். பஸ் ஸ்டாண்டோட முன்பகுதியை த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் போகணும் அப்படின்னா ஆட்டோவும் மினி பஸ் மட்டும்தான் நமக்கு இருக்கு.
ஒன்பது ரூபாயா?
அஞ்சு ரூபாய்,
எட்டு ரூபா,
ஆறு ரூபாய்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து புது பஸ் ஸ்டாண்டு வரணும் அப்படின்னாலையும், புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு போகணும் அப்படின்னாலையும் ஆட்டோக்காரங்க ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்கறதா கேள்விப்பட்டேன். மினி பஸ்ல பத்து ரூபா சார்ஜஸ் பண்றாங்க. தயவுசெய்து அரசாங்கம் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் ஏதாவது ஃப்ரீயா பஸ் விட்டா நல்லா இருக்கும். ஒருத்தர் ஆட்டோக்காரர்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாரு. அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் ரொம்ப நேரமா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், எவ்வளவுப்பா நீ அமௌண்ட் பண்ணுவ, குறைச்சு பண்ணு குறைச்சு பண்ணுன்னு ரொம்ப நேரமா போராடிக்கிட்டு இருந்தாரு. திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து நம்மளுக்கு எங்க எங்கெல்லாம் போக்குவரத்து சேவை கிடைக்குது அப்படின்னா சென்னை, புதுச்சேரி, வேலூர், விழுப்புரம், கடலூர், மதுரை, கோவை, திருச்சி போன்ற முக்கிய மாவட்டங்களுக்கு இங்கிருந்து பேருந்து சேவை கிடைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்களுக்கு முக்கிய பகுதிக்கு இங்கிருந்து பேருந்து சேவை கிடைச்சிட்டு இருக்கு. அண்டைய மாநிலங்களுக்கும் இங்கிருந்து பேருந்து சேவை கிடைச்சிட்டு இருக்கு. இங்கிருந்து போவாத மற்ற மாவட்டங்களுக்கு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சேவை கிடைச்சிட்டு இருக்கு. உதாரணத்திற்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற முக்கிய மாவட்டங்களுக்கு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து சேவை கிடைச்சிட்டு இருக்கு. உள்ளார நம்மளுக்கு பேருந்து எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு வெளியவே போர்டு வச்சிருக்காங்க. இந்த புதிய பேருந்து நிலையம் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பேருந்து சேவை இயக்குது, அந்த பேருந்து எவ்வளவு நேரத்துக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லா ஷெடியூலுமே ஒவ்வொரு போர்டா கொடுத்துருக்காங்க. பொதுமக்களுக்கு அதிகமா சிரமம் ஏற்படக்கூடாது அப்படின்னு அங்கங்க போர்டு வச்சு விளக்கம் கொடுத்த அவங்க உள்ளார ஏடிஎம் வசதியை கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏடிஎம் வசதி இல்லாதது கண்டிப்பா இந்த புதிய பேருந்து நிலையத்துல ஒரு மிகப்பெரிய பாதிப்பா தான் பார்க்கப்படுது. ஏன்னா பொதுமக்களுக்கு ஏடிஎம் வசதி ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். அது மட்டும் இல்லாம இந்த புதிய பேருந்து நிலையம் தற்சமயம் புதியதா திறந்திருக்கிறதுனால பொதுமக்களுக்கு எந்த பேருந்து எங்க நிக்குது, அது எங்க போகுது, உண்மையிலேயே அங்க போர்டில் இருக்கிற மாதிரி அங்க போகுமா போகாதா, பஸ்ஸை ரூட்டை ஏதாவது மாத்தி விட்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பம் இருந்தது. இருந்தாலையும் அவ்வப்போது ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பேருந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல நிச்சிட்டு இருக்கு, இது இந்த மாவட்டத்துக்கு போக போகுது, நீங்க உடனடியாக அந்த பேருந்து சேவையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் புதிதாக தொடங்குறப்ப அந்த குழப்பங்கள் இருக்கதானே செய்யும். புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு இடத்த செலக்ட் பண்ணிருக்காங்க பாரியா.
ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம்.
கவுண்டமணி சொல்ற மாதிரி உள்ளார ஒரு டீ கடையை தவிர மிச்சம் எந்த கடையுமே இல்லை. முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் வச்சிருக்காங்களே தவிர ஒரு கடைகள் கூட ஓபன் பண்ணல. பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பேருந்து நிலையத்தை ஓபன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ரொம்பவே அவசர அவசரமா இந்த பேருந்து நிலையத்தை ஓபன் பண்ண மாதிரி தான் தெரியுது. பொதுமக்களை பொறுத்தளவுக்கு உள்ளார ஒரு நூறு பேர் இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். அந்த அளவுக்கு பொதுமக்கள் ரொம்பவே குறைவா காணப்பட்டாங்க. அப்படியே சுத்தி காமிக்கிறேன் இந்த பஸ் ஸ்டாண்டு எவ்வளவு பெருசு அப்படின்றத பாருங்க. பொதுமக்களுக்கு உள்ள என்ன மாதிரியான வசதிகள் கொடுத்திருக்காங்க, இந்த பேருந்து நிலையத்தை கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்ற டீட்டெயிலை நான் சொல்றேன். இந்த பேருந்து நிலையம் முழுமையாக கட்டி முடிப்பதற்கு நாற்பத்தி ஏழு கோடி செலவாயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
பொம்பளை ரோட்ல போனா போதும், கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க பொறுக்கி பசங்க.
இந்த மாதிரி தான் புது பஸ் ஸ்டாண்ட்ல டூ வீலர் ஓட்டுறவங்க கொஞ்சம் மெதுவா ஓட்டாம என்னமோ ரேஸ் ட்ராக்ல ஓட்டுற மாதிரி சருபுரு சருபுருன்னு போயிட்டு இருக்காங்க. டூ வீலர் ஓட்டுறவங்க உள்ளார கொஞ்சம் கவனமா.
டேய், லாரிக்குள்ள போய் வம்புழுக்கா பார்ப்போம், லாரிக்குள்ள வம்புல பார்ப்போம், உள்ள போயிருவில்ல.
சரி ஓகேங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்துல என்ன மாதிரியான வசதிகள் இருக்கு அப்படின்னா, பெண்களுக்கு பாலூட்டி அறை, காத்திருப்பு அறை, அது போலவே நேரம் காப்பாளர் அறை, காவலர் அறை, குடிநீர் வசதி அப்படின்னு முக்கியமான அம்சங்களை கொடுத்திருக்காங்க.
கால்ல இருக்க ரெண்டு கட்ட வரலையும் அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டு.
ஒரே நேரத்துல ஐம்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை உள்ள நிறுத்தும் அளவிற்கு வசதிகளும் கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் வார்த்தையான பா அப்படின்ற வார்த்தையின் அடிப்படையில தான் கட்டியிருக்காங்க. உள்ளார பேருந்து வரும், பா அப்படின்ற வடிவத்திலேயே பேருந்து வெளியே போகும். குறிப்பா இந்த புதிய பேருந்து நிலையத்தையும் ரயில் நிலையத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு வர போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நேரம் பஸ் ஸ்டாண்டோட நடுப்பகுதியில இருந்து என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். இப்ப முதல் நடைமேடையிலையும் இரண்டாவது நடைமேடையிலையும் என்ன மாதிரியான வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல் நடைமேடையின் முதல் பகுதியிலேயே குழந்தைகளுக்கு தேவையான தாய்மார்களின் பாலூட்டி அறை கொடுத்திருக்காங்க.
இது இரண்டாவது நடைமேடையிலுமே காணப்படுது. கொஞ்சம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா நேரம் காப்பாளர் அறை கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்க எந்த பஸ் எப்போ வரும், அது எங்க போகும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல கேட்டுக்கலாம். அங்கேயே மொபைல் சார்ஜ் போறதுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. வேற எங்கேயும் போய் நீங்க அவதிப்பட தேவையில்லை. அதை தாண்டி இன்னும் ஒரு ஒரு அஞ்சு கடை தள்ளி போனீங்க அப்படின்னா காத்திருப்பு அறையும் கொடுத்துருக்காங்க. பயணிகளுக்கு எந்த ஒரு சிரமமும் வரக்கூடாது அப்படின்னு அருகாமையிலேயே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. தற்சமயம் உள்ளார சேவைகளை பொறுத்தளவுக்கு சொற்ப எண்ணிக்கையில பொதுமக்களுக்கு கிடைச்சாலையும் வரும் காலங்களில் இந்த பேருந்து நிலையம் திருவண்ணாமலையின் இன்னொரு அடையாளமா மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பேருந்து சேவை இருக்க இருக்க அதிகமாயிட்டே தான் போகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அனைத்து பேருந்துகளையுமே இந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு மாற்றதா தான் இருந்தது. ஆனா அங்க பழைய பேருந்து நிலையத்துல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு இங்க புதிய பேருந்து நிலையத்துல பாதி பேருந்துகளையும் பழைய பேருந்து நிலையத்துல பாதி பேருந்துகளையும் இயக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்களுடைய தேவையை பொறுத்து எந்த நேரத்திலும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கூடுதலான பேருந்துகளை புதிய பேருந்து நிலையத்துக்கு மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புதிய பேருந்து நிலையம் பிடிச்சிருக்கா, அல்லது இந்த புதிய பேருந்து நிலையம் வேண்டாம், பழைய பேருந்து நிலையத்திலேயே அனைத்து வசதிகள் இருக்கு, அங்கேயே மாத்திட்டு எப்பயும் போல ரன் ஆகட்டும் அப்படின்றீங்களா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த பேருந்து நிலையத்தை வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துட்டு அடுத்த மாவட்டத்துக்கு நான் கிளம்பிட்டேன். அடுத்து எந்த மாவட்டம் போவேன் அப்படின்றத உங்களால கெஸ் பண்ண முடிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பேருந்து நிலையத்தை நம்ம ட்ரோன் ஷாட்ல வீடியோ பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத பஸ்ல உட்காந்தே ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த திருவண்ணாமலை புனித பூமியில நான் கால் வச்சதுக்கு ரொம்பவே பெருமைப்படுறேன். புதிய பேருந்து நிலையத்தையும் வீடியோ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை பழைய பேருந்து நிலையத்தையும் முழுமையாக வீடியோ எடுத்திருக்கேன். அதை அடுத்த பார்ட் டூ வீடியோவில் நான் வெளியிடுறேன். இப்போ உங்களுக்காக அந்த ட்ரோன் வீடியோவை நான் போடுறேன். பஸ்ல இருந்து எடுத்தது தான், பட் நல்லா இருக்கும்.